வணக்கம் நண்பர்களே. இந்திய ரிசர்வ் வங்கியில் புதிய வேலைவாய்ப்பு. வழக்குறுதியாளர் பி தரவரிசையில். காலியிடங்கள் ஐந்து. கல்வித் தகுதி: சட்டத்தில் பட்டப்படிப்பு, ஐம்பது சதவீத மதிப்பெண்கள். வயது வரம்பு இருபத்தொன்று முதல் முப்பத்திரண்டு வயது. ஊதியம் எழுபத்தெட்டாயிரத்து நாநூற்று ஐம்பது ரூபாய். தேர்வு முறை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் தேர்வுகள், நேர்முகத் தேர்வு. Manager Technical Civil Engineering in Grade B காலியிடங்கள் ஆறு. கல்வித் தகுதி: சிவில் இன்ஜினியரிங்கில் பட்டம், அறுபது சதவீதம். வயது வரம்பு இருபத்தொன்று முதல் முப்பத்தி ஐந்து வயது. ஊதியம் எழுபத்தெட்டாயிரத்து நாநூற்று ஐம்பது ரூபாய். தேர்வு முறை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் தேர்வுகள், நேர்முகத் தேர்வு. Manager Technical Electrical Engineering in Grade B காலியிடங்கள் நான்கு. கல்வித் தகுதி: எலக்ட்ரிக்கல் அல்லது இ இ இன்ஜினியரிங்கில் பட்டம், அறுபது சதவீதம். வயது வரம்பு இருபத்தொன்று முதல் முப்பத்தி ஐந்து வயது. ஊதியம் எழுபத்தெட்டாயிரத்து நாநூற்று ஐம்பது ரூபாய். தேர்வு முறை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் தேர்வுகள், நேர்முகத் தேர்வு. Assistant Manager Rajbhasha in Grade A காலி இடங்கள் மூன்று. கல்வித் தகுதி: ஹிந்தி, ஆங்கிலம் மொழிபெயர்ப்பு அல்லது தொடர்புடைய பாடப்பிரிவுகளில் முதுகலை அல்லது பிஜி டிப்ளமோ. வயது வரம்பு இருபத்தொன்று முதல் முப்பது வயது. ஊதியம் அறுபத்தோராயிரத்து ஐநூறு ரூபாய். தேர்வு முறை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் தேர்வுகள், நேர்முகத் தேர்வு. Assistant Manager Protocol and Security in Grade A காலியிடங்கள் பத்து. கல்வித் தகுதி: பாதுகாப்புத் துறையில் அனுபவம் கொண்ட முன்னாள் இராணுவத்தினருக்கு. வயது வரம்பு இருபத்தைந்து முதல் நாற்பது வயது. ஊதியம் அறுபத்தோராயிரத்து ஐநூறு ரூபாய். தேர்வு முறை ஆஃப்லைன் தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வு. விண்ணப்பக் கட்டணம் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி விண்ணப்பதாரர்களுக்கு நூறு ரூபாய் பிளஸ் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி. பொதுப்பிரிவு, ஓபிசி மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பிரிவு விண்ணப்பதாரர்களுக்கு அறுநூறு ரூபாய் பிளஸ் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி. கட்டண முறை ஆன்லைன். இந்த வேலைவாய்ப்பு பற்றிய முழுமையான தகவல்களும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் விண்ணப்பிக்கும் இணையதள லிங்கும் வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன. அதை கிளிக் செய்து முழு விவரங்களையும் பார்த்து தகுதியுள்ளவர்கள் விண்ணப்பிக்கவும். இந்த மாதிரியான வேலைவாய்ப்பு அப்டேட்டுகளை தினமும் தமிழில் பெற எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.